வெற்றிவேல் முருகன் கரோர் எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி கரோர் குருநாதர் அருணா பெருமான் திருலே சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார நிலத்தத்தை வரிசைப்படி பாடல் 940 கத்தூரி அகரு என துவங்கும் பட்டாலியூர் தலத்து திருப்புகழுக்கான பொருளுக்கும் பாராயணமும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா இளமை உள்ள போதே உனக்கு தொண்டுபட்டு வாழ அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இளமையிலேயே அடிமை செய்ய வேண்டி பாடப்பெற்ற பாடல். தத்தான தனன தனதன தத்தான தனன தனதன தத்தான தனன தனதன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். கத்தூரி அகரு மிருகமத வித்தார படிர இமச்சல கற்பூர களவம் அணிவன மணிசேர கட்டார வடமும் அடர்வன நிஷ்டூர கலகம் இடுவன கச்சோடு பொருது நிமிர்வன தனமாதர் கொத்து ஊறு நரவம் என அதரத்து ஊரல் பருகி அவரோடு கொல் சேரி உலகில் மெழுகென உருகாமே. கொக்காக நரைகள் வருமுனம் இக்காய இளமை உடன் முயல் குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாதோ. அத்தூர புவன தரிசன நித்தார கனக நெடுமதில் அச்சான வயலி நகரியில் உறைவேலா அச்சோ என வச வகையில் உள் சோர்தல் உடைய பறவையோடு அக்காகி விரக பரிபவம் அறவே பார் பத்து ஊரர் பரவ விரைவு செல் மெய்த்தூதர் விரவ அருள்தரு பற்றாய பரம பௌருஷ குருநாதா. பச்சோலை குலவு பனைவளர் மைச்சோலை மயில்கள் நடமிடு பட்டாலி மருவும் அமரர்கள் பெருமாளே. முதல் பகுதி என்ன சொல்றாரு? கத்தூரி அகரு மிருகமத வித்தார படிர இமச்சல கற்பூர களவம் அணிவன மணிசேர கட்டார வடமும் அடர்வன நிஷ்டூர கலகமிடுவன கச்சோடு பொருது நிமிர்வன தனமாதர் கொத்து ஊறு நரவம் என அதரத்து ஊரல் பருகி அவரோடு கொல்சேரி உலையில் மெழுகன உருகாமே. கொக்காக நரைகள் வருமுனம் இக்காய இளமையுடன் முயல் குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாதோன் முதல் பதில் வேண்டுகிறார். இப்போ முதல்ல கஸ்தூரி, அகரு, அகில், மிருகமதம், கஸ்தூரி மஞ்சள், நிறைய சந்தனம், இமச்சலம், பன்னீர், பச்சை கற்பூரம், கலவைச்சாந்து இவைகளை அணிவதாய் ரத்னங்களுடன் சேர்க்கப்பட்டு கட்டார வடமும் கட்டப்பட்ட ஆர வடமும் முத்துமாலையும் நெருங்கியதாய் நிஷ்டூர கொடிய கலகங்களை விளைவிப்பதாய் ரவிக்கையோடு முட்டி நிமிர்வதாய் உள்ள அல்லது உடைய கொங்கை உடைய அல்லது கொங்கைகளை உடைய மாதர்களின் கொத்து திரளாக ஊறுகின்ற பூங்கொத்து நின்று வடிகின்ற நரவம் தேன் என்று சொல்லும்படி ஊறும் வாயுதழ் ஊறலைக் கண்டு உண்டு அந்த மாதர்களோடு கொல்லன் சேரியில் உள்ள நெருப்பு உலையில் அடுப்பில் விழுந்த மெழுகு போல நான் உருகி அழியாமல் கொக்கு போல வெண்ணிறமாக நரைகள் வரும் முன்பு கிழவனாவதற்கு முன்பு இந்த உடலின் இளம் பருவம் இருக்கும் பொழுதே முயற்சி செய்து உனக்கு பணிவிடைகளை அடியேன் செய்யும் வழியை உன்னுடைய திருவருள் எனக்கு கூட்டு வைக்காதான்னு முதல் பதில் வேண்டுகிறார்.
ஆக ரெண்டாவது பதில அத்தூர புவன தரிசன நித்தார கனக நெடுமதில் அச்சான வயலி நகரில் உறைவேலா. அத்தூர புவன தரிசனம், அந்த தூர பூமியிலிருந்தே தூரத்திலிருந்தே தரிசனத்தை நித்தாரம் நிச்சயமாக தருவதான பொன் நெடு மதிலை அச்சான அடையாளமாக கொண்ட வயலூர் பதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் வேலாயுத பெருமாளே. அச்சோ என வச உவகையில் உள்சோர்தலுடைய பறவையோடு அக்காகி விரக பரிபவம் அறவே பார் பத்து ஊரர் பரவ விரைவு செல் மெய்த்தூதர் விரவ அருள்தரு பற்றாய பரம பௌருஷ குருநாதா பச்சோலை குலவு பனைவளர் மைச்சோலை மயில்கள் நடமிடு பட்டாளி மருவும் அமரர்கள் பெருமாளேன்னு முடிகிறார். அச்சோ சுந்தரருக்கு தூதாக இறைவன் தான் அர்ச்சகராக வந்து போனாரோ, இது என்ன அதிசயம் என்று தன்வசம் அழிந்த மகிழ்ச்சியில் உள்ளம் சோர்வு அடைந்திருந்த பறவை மீது அக்காகி கண்ணும் கருத்துமாயிருந்த சுந்தரருடைய விரக பரிபவம் பறவையை விட்டு பிரிந்திருப்பதால் ஏற்பட்ட கவலை அறவே நீங்குவதற்கு பார் இந்த பூமியில், அதாவது திருவாரூர் என்னும் பிரதேசத்தில் பத்து ஊரர் அடியார்க்குரிய 10 இலக்கணங்களும் பொருந்திய ஊரர் சுந்தரர் தம்மை பரவி போற்ற வேகமாக தூது சென்ற உண்மை தூதர் தம்மோடு விரவ உள்ளம் கலக்க திருவருளை பாலிப்பவரும் பற்று உற்ற துணையாக இருப்பவருமான பரமர் சிவபெருமானுக்கு பௌருஷம் ஆண்மை குணம் நிறைந்த குருமூர்த்தியே தூதர் கலந்து கேட்க அவருக்கு பரம மேலான குருநாதனே அப்படின்னு சொல்லலாம். பசிய ஓலைகளை கொண்டு விளங்கும் பனைமரங்கள் வளர்ந்துள்ள மை இருண்ட சோலைகளில் மயில்கள் நடனம் செய்கின்ற பட்டாலியூர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, வீற்றிருக்கும் தேவர் பெருமாளே, குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாதோன்னு கேட்கிறார். இப்ப இந்த பாடல்ல இருக்க முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். அதாவது கொற்சேரி உலையில், கொல் சேரி உலையில், அதாவது எரியூர் மெழுகின் உள்ளம் சொரம்பர் பெருங்கதில். அடுத்தது ரொம்ப அற்புதமான அடி, நான்காவது அடி தான். என்ன? கொக்காக நரைகள் வருமுனும் இக்காய இளமையுடன் முயல் குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாதோ. இந்த அடியால இந்த பாடல் பாடிய பொழுது அருணகிரி பெருமான் இள வயதினர்னு நமக்கு தெரியுது. கொக்காக நரைனா தலைமையில் கொக்குக்கு ஒக்க நரைத்துன்னு திருப்பூர் சொல்றார். இளமை முதல் கொண்டே பக்தி செய்யணும், கடவுளுக்கு அடிமை போட வேணுங்கிற அரிய நீதியும் புலப்படுது. இதனாலதான் இள வயதினாய சுந்தரர் பத்திமையும் அடிமையும் கைவிடுவான் பாவியேன் பொத்தின நோயும்னார். இளமை கழியாமை எய்திய நாடில் இசையினால் ஏத்துமின்னார் திருமந்திரத்தில். அடுத்தது அத்தூர புவன தரிசனம், அதாவது தூரத்தில் வரும்பொழுதே வயலூர் திருக்கோயிலின் மதில் கோயிலுக்கு அடையாளமாக நின்று தரிசிப்பதற்கு உதவுகிறது அப்படிங்கிறார். தூர தரிசன தலங்களை பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது அச்சோ என வச உவகையில் உட்சோர்தல் உடைய பறவையோடு அக்காகி விரக பரிபவம் அறவேப்பார். இது வந்து சுந்தரமூர்த்தி சாமியோட வரலாறு சார். சுந்தரமூர்த்தி சாமிகள் திருவொற்றியூர் சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார் என கேள்வியுற்ற அவர் முதல் மனைவி திருவாரூர் பரவையார் சுந்தரர் திருவாரூருக்கு வந்தவுடனே அவரை தம்முடைய இல்லத்தில் ஏற்றுக்கொள்ள மறுக்க சுந்தரர் பரமனையே தமக்காக தூது சென்று பறவையை இணங்கும்படி செய்ய வேண்டும் என வேண்டுகிறார். பரமனும் தூது செல்ல இணங்கி கோயில் அர்ச்சகர் போல போய் பரவையாரை வேண்ட அவர் பரமன் வேண்டுகோளுக்கு இணங்க சம்மதிக்கல. அதனால் சுந்தரர் மறுமுறையும் மிக வேண்ட பரமன் ரெண்டாவது முறை தன்னுடைய சுயரூபத்தோடு தூது போனார். நம்மிடம் அர்ச்சனாக வந்தார் பரமன்தானோ என்று பரவையார் அதிசயத்தோடும் அச்சத்தோடும் உள்ளம் சோர்ந்திருக்கும் சமயத்தில் பரமன் காட்சி தந்து பறவையை நோக்கி நீ சுந்தரன் உன்னிடம் வர இசைதல் வேண்டும் என கூற பரவையாரும் தங்கள் கட்டளைக்கு இணங்கினேன் என்று கூறி வணங்கினார் அப்படிங்கிறது வரலாறு. அப்படி அச்சோ என்றும் அவசமடைந்தும் பரவையார் உள்ளம் சோர்ந்தார் அப்படிங்கிறத பெரிய புராணத்தை சொல்றார் சார். அதிசயம் பலவும் தோன்ற அறிவுற்றை அஞ்சி கேட்டேன் எதிர்மொழி எம்பிரான் முன் என் செய்ய மறுத்தேன் என்பார். கண் துயில் எய்தார் வெய்ய கையற வெய்தி ஈங்கின்று அண்டர்தம் பிரானார் தோழர்க்காக அர்ச்சிப்பார். கோலம் கொண்டணிந்த அவரை யானும் கொண்டிலேன் பாவியேன் என்றொன் சுடர் வாயிலே பார்த்துடையாரோடு அழியும் போதில் அப்படின்னு சொல்றார். தூது வந்தவர் இறைவனே என்று அறிந்ததும் பரவையார் சுந்தரர் தம்மிடம் வருவதற்கு இணங்கினார் அப்படிங்கிறது பெரிய புராணத்தை மறுபடியும் சொல்றார். அழிவரும் அன்பர்க்காக அங்கொடிங்குழல் வீராகில் எழிவரு வீருமானால் என் செய்தேன் இசையாதென்றார் அப்படிங்கிற அடியால இது விளக்கப்படுகிறது. என்ன ஒரு அற்புதமான வரலாறு. அடுத்தது 10 ஊரருங்கிறார். அடியாருக்குரிய 10 இலக்கணங்களையும் கொண்டிருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள். 10 இலக்கணம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஊரன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளை குறிக்கும். சடையனவன் சிறுவன் பத்தனூரன்பர் சுந்தர், அப்படி சுந்தரே தம்மை குறிப்பிடுறார். அடுத்தது மெய்த்தூதர், இதை நம்ம ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். இதைத்தான் வந்து இதெல்லாம் இந்த பாடலுடைய பல்வேறு அற்புதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த பாட்டில். இப்போ இந்த பாடலில் மிருகமத, மிருகத்திலிருந்து பொழிகின்ற மதனார், மானின் உடலிருந்து பெறப்படும் நறுமணம் உள்ள பொருள் மான் மதம்னு சொல்லப்படுகிற கஸ்தூரி. வித்தார படிர, வித்தாரம்னா நிறைந்த வடமொழியில் விஸ்தாரம், படிரம்னா சந்தனம். கொத்து ஊறு நரவம் என அதரத்தூரல் பரி, கொத்துனா பூங்கொத்து, நரவம்னா தேன். காமுகருக்கு மாதருடைய வாயிலிருந்து ஒரு எச்சில் தேன் போல இனிக்கும், அதரமானம் செய்தல்மாங்க அது. கொல் சேரி உலகில் மெழுகென உருகாமி, கொல்லன் சேரியில் உலைக்களத்தில் இட்ட மெழுகு போல விலைமாதருடைய இன்பத்திற்காக உள்ள முருகி பின்னர் அங்கம் நொந்து அதாவது துன்பப்படும் நிலை வரும். கொக்காக நரைகள் வருமனும். கருமையாக இருந்த தலைமை வந்து கொக்கு போல வெண்மை நிறம் பெற்றோம். 84 100,000 யோனி பேதங்கள்ல எந்த உயிருக்கும் நரை கிடையாது. பன்றி யானை காக்க எதுக்கும் கிடையாது, ரோமம் நரைக்காது. உயர்ந்த பிறப்புன்னு கருதப்படுகின்ற மனிதனுக்கு மட்டும்தான் நரை உண்டு. நரைப்பதன் காரணம் என்ன? இது இறைவன் நமக்கு தரும் அபாய அறிவிப்பு. மற்ற பிராணிகள் உண்பதற்கு உறங்குவதற்கு மட்டும் வந்தவை. மனிதன் பிறவாமை பெற வந்தவன். ஏன் பிறந்தோம் என்பதை மறந்திருந்தவனுக்கு இறைவன் செய்யும் எச்சரிக்கை தான் நரை. நரை உண்டான உடனே ஆசாபாசங்களை அகற்றி தவநெறியில் நாட்டம் உண்டாக்கணும். காதின் அருகில் ஒரு நரையை கண்ட மொத்தத்தில் தசரதர் தவம் மேற்கொள்ள முயன்றார் என்கிறது ராமாயணம். ஒரு ரோமம் நரைத்த உடனே ஒரு பொருளில் உள்ள பற்றையாவது விட்டுறணும். இக்காய இளமை உடன் முயல் குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாது. இந்த உடலை இளமை பருவம் உள்ள போதே முயற்சி செய்து இறைபணியில் நிற்கணும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்கிறத போல இளமையில் உண்டான பழக்கம் தான் முதுமை வரை வரும். 30ஆம் ஆண்டளவில் மூன்றற்று ஒரு பொருளை தப்பாமல் தன்னுள் பெறானாயின் செப்பும் கலையளவே ஆகுமாம் காரிகையார் தங்கள் முளையளவே ஆகுமாம் மூப்புன்னு ஔவையார் சொல்றார். அடுத்து அத்தூர புவன தரிசன நித்தார கனக நெடுமதில் அச்சான வயல் நகரில் உரைவேலா. நித்தாரம்னா உறுதியா, தீர்மானம், நிச்சயம். தூர தரிசனம் தொலைவில் இருந்து தரிசிப்பதை குறிக்கும். தொலைவில் இருக்கும்போதே திருக்கோயிலின் திருமதில் கோபுரம் ஆகியவற்றை கண்டா வணங்குவது நம்முடைய முன்னோர்கள் காட்டிய வழி. கோபுர தரிசனம் கோடி பாவ விமோச்சனம்னு சொல்லுவோம். இது செவி வழியாக வரும் வழக்கு சொல்லாதான் இருக்குது. அருளாளர்கள் இப்படி சொன்னதோட ஆதாரம் உள்ளதா அப்படின்னு பல காலம் நீங்கள் தேடி பார்க்கலாம். பல காலம் பல அருளாளர் தேடிருக்காங்க, வாரியார் கூட தேடிருக்காரு. இறையருளால் கிடைத்தது. அதாவது கோபுரத்தை தூளலிங்கம்னு கருவறையில் உள்ள கோபுரத்தை தூளலிங்கம்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. தூளம்னா பெரியது, கருவறை உள்ள லிங்கத்தை விட பெரியதாக கோபுரம் இருக்கிறதுனால அதுக்கு தூளலிங்கம் அப்படின்னு பேர். இந்த வழக்கு சொல்லுக்கு ஆதாரமாக திருத்தணி திருப்பூர்ல தூரத்தொழுவார் வினை சென்று தாது உற்று எழு கோபுரம் அருணகிரி பெருமான். அப்பர் பெருமான் ஐந்தாம் திருமுறையில் ஆரூரை தூரத்தே தொழுவார் வினைதூளியேன்னு பாடுறார். தூரத்திலிருந்து தூளலிங்கமாக விளங்குகின்ற கோபுரத்தை தரிசித்து வணங்கினாலும் நம்முடைய வினைகள் பொடி பொடியாயிடும். எனவே நம்முடைய பெரியவர்கள் தூரத்தில் கோபுரத்தை கண்டாலே வணங்குவாங்க. நமக்கு அது பழக்கமாகணும். திருக்கோயில் உள்ளே சென்று இறைவனை வணங்க வாய்ப்பில்லாத காலத்தில் கோபுரத்தை வணங்கலாம். தூளியே அப்படின்னா தூளாகும், பொடியாகும், சாம்பலாகும். பொடி சாம்பல் என்னும் சொற்களுக்கு வடமொழியில பஸ்பம்னு பொருள். அச்சோ என வசவுவே, அச்சோ என்பது வியப்பு குறிப்பு. உள்சோர்தலுடைய பறவையோடு அக்காகி விரக பரிபவம் அறவே பார் பத்து ஊரர் பரவ விரைவு செல் மைத்தூதர். அக்குனா கண் உரிமை அன்பு, பரிபவம்னா துன்பம், பத்துனா பத்து கொல்லாம் அடியார் செய்கைதானே அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்றார். அடியாருக்குரிய தசகாரியங்களை காட்டினார். இதன் விளக்கத்தை வந்து உண்மை நேர விளக்கத்தில் நம்ம பார்க்கலாம். ஊரர்னா ஆரூரர் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பிள்ளை திருநாமம் ஆகிய நம்பியாரூர் என்பதை குறிக்கும். ஊரனே வந்தனைன்னு சிவபெருமான் சொன்னார். அடுத்தது இந்த பாடலில் பரமன் பறவை இடத்தில் தூ சென்ற வரலாறு ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம்.
பச்சோலை குலவு பனை வளர் மைச்சோலை மயில்கள் நடமிடு பட்டாலி மருவும் அமரர்கள் பெருமாள். பட்டாலி வந்து அல்லது பட்டாலிங்க காங்கேயத்திலிருந்து திருப்பூர் செல்லும் சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பட்டாலியூர் என்று அழைக்கப்படும் இந்த தலம் மிக அற்புதமான விஷயங்கள்லாம் தன்னுள் அடக்கியது. முருகப்பெருமான் வள்ளிநாயோடு சிவா ஜலபதி என்ற பெயரோடு காட்சி தர்றார். இந்த சந்நிதியின் இடப்பாகத்தில் வள்ளியும் தேவியான ஒரு திவச சந்நிதி இருக்குது. சிவன்மலை குறுகிய குன்று, அதாவது பட்டாலியூர் இன்னொரு பேர் சிவன்மலை. இது சிறிய குன்று. மலையில் ஏறுவதற்கு படிக்கட்டுகள் உள்ளன. தலைவிருட்சம் கொடிமரம். 18 சித்தர்கள் உருவாகி சிவவாக்கிய தவம் புரிந்த அற்புதமான தலம். இந்த தலத்தை பெருமான் தான் வேண்டுகிறார். முருகா, இளமை உள்ள போதே உனக்கு தொண்டுபட்டு வாழ அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதத்தை சமர்ப்பிப்போம். சிவன்மலை பெருமானின் திருப்பாதத்தை சமர்ப்பித்தவன் அவர்களுக்கு பார்த்துப்போம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சமர்ப்பிப்போம். பழனாபுரி இறைவனுக்கு அரோர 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 முருகாசன்.